வணக்கம், நான் தேவா. தேடி போகாதீங்க, எல்லா விஷயங்களையும் உங்களை தேடி வர வைங்க. உங்களுக்காக எல்லாமே நிகழட்டும். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்காக அற்புதமா நடக்கட்டும். இந்த விஷயத்தை தான் ஓஷோ ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. Don't seek, don't search, don't ask, don't knock, don't demand, just relax. If you relax, it comes. If you relax, it is there. If you relax, you start vibrating with it. எவ்வளவு அழகான வரிகள் இல்லை? வாழ்க்கையோட ஒட்டுமொத்த சூட்சமத்தையும் சில வரிகள்ல அழகா சொல்லிட்டு போயிட்டார். நாம ஏன் தேடக்கூடாது? ஈர்ப்புனா என்ன? இதுல நாம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு? இதை நாம எப்படி செயல்படுத்துறது? இதை பத்தி தான் இந்த காணொலியில முழுமையா விளக்கமா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. நாம ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டே ஆகணும். தேடல் இல்லாம வாழ்க்கை இல்லை. உண்மையிலேயே தேடல் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யங்களை சேர்க்குது, நிறைய எதிர்பாராத சந்தோஷங்களை கொண்டு வருது. ஆனா இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு நாமளே கேட்டுக்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நம்மளோட தேடல் உண்மையிலேயே நமக்கு சந்தோஷத்தையும் சுவாரஸ்யத்தையும் சேர்க்குதா, இல்ல அதிகமான மன அழுத்தத்தையும் குழப்பத்தையும் பயத்தையும் சேர்க்குதா? இந்த இடத்துல தான் நாம ஏன் தேடக்கூடாது, நாம ஏன் ஈர்க்க கத்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் உருவாகுது. ஒரு உதாரணத்தோட நாம இந்த விஷயத்தை பார்ப்போம். அப்ப நமக்கு இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. குருவுக்கு தனக்குன்னு ஒரு வீடு கட்டிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அப்பப்போ அதை நினைச்சு பார்த்துப்பான். தன்னுடைய வீடு எப்படி இருக்கணும், அதுல உள்ள எப்படி இருக்கணும், வெளியில அதாவது இன்டீரியர் எப்படி இருக்கணும், எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கணும், இதை பத்தியெல்லாம் சந்தோஷமா பார்த்து பார்த்து மனசுக்குள்ள டிசைன் பண்ணிட்டே இருப்பான். இப்படி ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்னு. அதுக்கு தேவையான பணத்தையும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் பணத்தை சேர்த்தும் வச்சாச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல குரு தன்னுடைய மாமாவுடைய வீட்டு கிரகப்பிரவேச விழாவுக்கு போறான். அங்க வந்திருந்த எல்லாருமே வீடு கட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட குருவும் இன்னும் ஒரு ரெண்டு பேரும் மட்டும் வீடு கட்டலை, சொந்த வீடுன்னு இல்லாதவங்க. சொந்தமா வீடு வச்சிருந்தவங்க எல்லாரும் அவங்க எப்படியெல்லாம் அதை கட்டினாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதோட மட்டும் இல்லாம குருவையும் அந்த வீடு இல்லாதவங்களையும் நீங்க எப்ப கட்ட போறீங்க, சீக்கிரமா கட்டுங்க, அதுதான் இலக்கு அப்படிங்கிற மாதிரி சில உந்துதலான வார்த்தைகளை மனசுல விதைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம குருவோட மனசுலையும் இது ரொம்ப ஆழமா விழுந்துருச்சு.
வீட்டுக்கு வந்தான். அவன் சிந்தனை முழுக்க வீடு கட்டணும், உடனே வீடு கட்டணும். மனசு ஏதோ ஒரு இடத்துல அவங்களோட அங்கீகாரத்தை வேணும் அப்படிங்கிற விஷயத்த பிடிச்சிக்கிச்சு. இது குருவுக்கு தெரியல. நாம் உடனே வீடு கட்டி ஆகணுங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்தான். அது வரைக்கும் வீடை பற்றி நினைக்கும் போதெல்லாம் சந்தோஷமா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பார்த்து பார்த்து ரசித்து செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த எண்ணங்கள் இப்போ இன்னும் நம்ம கட்டலை, இன்னும் நம்ம கட்டலை, நம்ம எப்போ கட்ட போகிறோம், மிச்சம் இருக்கிற பணத்தை எப்படி ரெடி பண்ண போகிறோம், இந்த மாதிரியான சிந்தனை சுழல்களுக்குள்ள சிக்க ஆரம்பிக்கிறான். அப்பப்போ எப்போ தோணுதோ ரெண்டு நாளைக்கு ஒருக்க அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ மட்டும் அந்த வீட்டை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருந்த மனசு இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் அதை பற்றி மட்டும்தான் யோசிக்குது. நாம் எப்போவுமே நல்ல விதமாக உணர்றதை அதிகமாக சிந்திக்க மாட்டோம். நாம் அதிகமாக சிந்திக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை சார்ந்த எதிர்மறைகள் நிறைய வந்துடும். இது குருவை மன அழுத்தத்தில் கொண்டு போய் விட்டுருச்சு. இப்போ குருவோட ஒரே சிந்தனை உடனே வீடு கட்டியே ஆகணும். இந்த மன அழுத்தம் குருவை அவசரத்துக்குள்ள தள்ளி விட்டுருச்சு. இதனால என்ன பண்றான், பணத்தை ஏற்பாடு பண்றதுக்கு தன் நண்பர்கள்கிட்டையும் உறவுகள்கிட்டையும் போய் நிற்கிறான். அவனோட அவசரத்தை பார்த்த எல்லாரும் அவனுக்கு உதவ முன் வர்றதுக்கு தயங்குறாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், பொறுமையா கட்டிக்கலாம், இப்போதைக்கு உன் சூழலுக்கு இது தேவையில்லாத விஷயம், இந்த மாதிரி சில வார்த்தைகளை அவன் கேட்கும்படி ஆயிடுது. இதனால அவன் மனசுக்குள்ள ஒரு ஏமாற்றம் வருது. நம்மளால செய்ய முடியாதோ, நமக்கு இது வாய்ப்பு இல்லையோ, உண்மையிலே நம்மளால இது அப்படிங்கிற மாதிரியான இதுவரைக்கும் இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் அவனுக்கு வரல. பட் இப்ப அவன் மனசுக்குள்ள வர ஆரம்பிக்குது. கேட்ட இடத்துலலாம் கிடைக்காத சின்ன சின்ன ஏமாற்றங்கள் அவனுடைய தன்னம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வருது. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் ரெண்டு மூணு நாள்ல நடந்துராது. அதே மாதிரி நம்ம அவசரத்துக்கு சூழல்கள் கண்டிப்பா நகழாது. ஆனா மனசு இந்த அளவுக்கு அவசரத்துல இருக்கும்போது நம்மளால இதை புரிஞ்சிக்கவே முடியாது. இதுதான் இருக்கிறதுலயே சிக்கல். இப்போ இந்த இடத்துல குரு தேடத் தொடங்குனதுனால என்னென்ன நிகழ்ந்தது? முதல்ல மன அழுத்தம். இந்த மன அழுத்தத்தோட அவசரத்துல அவன் செஞ்ச முயற்சிகளால் ஏற்பட்ட ஏமாற்றம். இந்த ஏமாற்றங்கள்லாம் சேர்ந்து அவன் மேல அவன் வச்சிருந்த தன்னம்பிக்கையை குறைச்சிருச்சு. இந்த தன்னம்பிக்கை குறைஞ்சு போனதுனால அவனை சுத்தி இருந்த நல்ல நல்ல உறவுகள் எல்லாமே, ஏன்னா அவனோட அப்ரோச் எல்லாம் மாறி போயிருக்கும், அவனுடைய பார்வையெல்லாம் மாறி போகும்போது அவனை சுத்தி இருந்த நல்ல உறவுகளும் அவனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா தூரமா போற மாதிரி அவனுக்கு ஒரு பார்வை. உண்மையிலேயே அவங்க அப்படி விலகி போறாங்களோ இல்லையோ, நம்ம மனசுக்கு அப்படி ஒரு பார்வை உருவாக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் விட ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, குரு தன்னை தானே இழந்துட்டான். சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்து ரசிக்கக்கூடிய அவனோட குணம், சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய அவனோட தன்மை, உறவுகளோட இருந்தா அவங்கள எப்பவுமே கலகலன்னு வச்சிருக்கக்கூடிய அவனுடைய இயல்பு, இது எதுவுமே இப்ப அவன்கிட்ட இல்லை. எல்லாத்தையும் இழந்துட்டு, தன்னையே இழந்துட்டு, இப்ப இதை இன்னும் எப்படி செய்ய முடியும், நான் எப்படி வீடு கட்ட போறேன் அப்படிங்கிற ஏக்கத்தோட எந்த ஒரு வாய்ப்பும் வழியும் கண்ணுக்கு தென்படாம நிர்கதியா நிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு அவன் மனசு முழுக்க நிரம்பி இருந்தது. மன நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்த குரு தனக்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சு தனக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு அவனோட கனவான வீடு கட்டணுங்கிறதுக்கு தன்னால் முடிஞ்ச தொகையை சேர்த்து வச்சுக்கிட்டு ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தவன் எப்ப தீவிரமா தேட தொடங்கினானோ அப்ப இந்த மன நிறைவான வாழ்க்கைங்கிறது அவனை விட்டு போயிடுச்சு. அதுக்கு பதிலா நம்ம கிட்ட இன்னும் இல்லை, நம்ம கிட்ட வீடு இல்லாததுங்கிறது ஒரு பற்றாக்குறையா அவன் பார்வைக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு. உண்மையை சொல்லணும்னா ஒரு வாடகை வீட்டுல இருந்து ஒரு சொந்த வீட்டுக்கு போறதுங்கிறது அடுத்த படிதானே தவிர அது பற்றாக்குறை கிடையாது. இது வரைக்கும் அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருந்த பார்வை இந்த தீவிர தேடுதல்னால பற்றாக்குறையா மாறிடுச்சு. உண்மையிலேயே ரொம்ப தீவிரமா நாம ஏதாவது ஒன்றை தேடும்போது நமக்குள்ள பற்றாக்குறையை தவிர வேற எதையுமே உணர முடியாது. பற்றாக்குறையான ஒரு உணர்வை வச்சுக்கிட்டு நம்மளால சிறந்த செயல்களை நிச்சயமா செய்ய முடியாது. அப்ப சிறந்த விளைவுகள் இதனாலதான் தேடக்கூடாது, ஈர்க்க கத்துக்கணும் அப்படின்றது சொல்லப்படுது. ஏன் தேடக்கூடாதுங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஈர்க்கிறதுனா என்ன, நாம புரிஞ்சிக்க வேண்டிய மனநிலை என்ன, இதெல்லாம் நாம அடுத்த பாகத்துல பார்ப்போம். நன்றிகள் கோடி.